இனிய வணக்கம் நட்புகளே. எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. இதோ உங்கள் செவிகளை நிறைக்க ஆண் மனதை அழிக்க வந்த சாபம் கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் 30. மதியம் 3 மணி அளவில் தேன்விழி அறைக்குள் நுழைய அதிமதுரன் கட்டிலுக்கு பின்புறம் இருக்கும் சுவற்றில் சாய்ந்து கண்களை மூடியபடி அமர்ந்திருந்தான். அவன் மடியில் மடிக்கணினி அப்படியே திறந்த நிலையில் இருக்க அவன் அருகே சென்றவள் மடிக்கணினியை மடியில் இருந்து அகற்ற பட்டென்று தன் கண்களை திறந்து விட்டான். ஓய், காலையிலிருந்து புருஷனை தனியாக டீல்ல விட்டுட்டு இப்போ என்ன இந்த பக்கம் என்றவன் மடிக்கணினியை முறைப்படி ஷட் டவுன் செய்து அருகில் இருந்த மேஜையில் வைக்க, யாரு நானா? நீ தாண்டா எனக்கு பதிலாக காலையிலிருந்து இந்த லேப்டாப்பையே கட்டிட்டு அழற என்றவள் அங்கு சுவற்றில் இருந்த அலமாரியில் இருந்து அணிந்து கொள்ள வேறு உடை எடுக்க, இங்க வாடி ஒரு நிமிஷம் என்றான். இருடா, எனக்கு ஒரே கசகசன்னு இருக்கு, புடவையை மாத்திட்டு வரேன் என்றவளின் கரத்தை எட்டி பற்றி இழுத்த அதிமதுரன், என் பொண்டாட்டியே அவளை கட்டிக்கலன்னு புகார் வாசிச்சிருக்கா, முதல்ல அந்த பஞ்சாயத்தை முடிப்போம் என்றவன் அவளை இழுத்து மடியில் அமர வைத்து ஏசியில் குளுமையை கூட்டிவிட்டு கட்டிக்கொள்ள, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை என்றாள். அதில், என்னடி ஆச்சு திடீர்னு, ஏன் மூட் அவுட்டு? காலையில் நான் சொன்னது பிடிக்கலையா என்று கேட்க, அது பிடிச்சுதான் இருந்துச்சு, இது வேற என்றவள் பிள்ளைகள் வந்ததையும் கனகம் வந்து வம்பிழுத்து விட்டு சென்றதையும் மனதில் பிடித்து வைக்க முடியாது கூறிவிட அதிமதுரனுக்கு பயங்கர கோபமாகி விட்டது. வெட்டிங் அன்னைக்கு அந்த 3 லேடிஸும் அவ்வளோ சீப்பாக நடந்துக்கிட்டாங்கடி, போனா போகுதுன்னு விட்டது தப்பா போச்சு. நான் நம்ம காளிமுத்து அண்ணன் கிட்ட சொல்லி லோக்கல் போலீஸை கூட்டிட்டு வந்து வார்ன் பண்ண சொல்றேன், என்ன தைரியம் இருக்கணும் என்றவன் அலைபேசியை எடுக்க, விடுடா, உன்கிட்ட சொன்னதே தப்பா போச்சு, எதுக்கு வீண் பிரச்சனை, நாமளே ஊருக்கு போயிட போறோம் என்று அவள் தடுக்க, உன் அம்மா இங்கே தானே இருக்காங்க தேன்மொழி, தினம் தினம் இந்த மாதிரி அவங்கள தொடர்ந்து ஜாட பேசுனா அவங்க மனநிலை என்ன ஆகும், ஜஸ்ட் ஒரு வார்னிங் தான் என்றவன் காளிமுத்துவுக்கு அழைத்த விஷயத்தை கூறிவிட்டு வைக்க தேன்வழிக்கு இந்த கோணத்தில் நாம் இதை சிந்திக்கவே இல்லையே என்று ஆகிவிட்டது. என்னடி இன்னும் இந்த சின்ன மூளையில ஓடுது என்று அதிமதுரன் கேட்க, ஒண்ணுமில்லடா, அவங்க முன்னாடி நாம 2 பேரும் குறைஞ்சது ஒரு 10 பிள்ளைங்களை பெற்று ஹாப்பியா வாழ்ந்தாலே போதும், அதுங்க வயிறு எரிஞ்சு செத்துடுங்கன்னு நினைச்சேன். ஆனா அம்மாக்கு தொல்லை கொடுப்பாங்கன்னு நினைக்கல பாரு, நல்ல வேளை உன்கிட்ட சொன்னேன் என்று கூற, என்னது குறைஞ்சது 10 குழந்தைங்களா, போதுமாடி என்று அதிமதுரன் அதிர்ந்து கேட்க, போதாதுதான் என்றவள், நான் எப்போ முடிவு செஞ்சிட்டேன் வேதாந்த். உனக்கும் கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, எனக்கும் கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் சொல்லிக்கிற மாதிரி ஒரு நெருங்கின சொந்தமும் வேற இல்லை. நாளைக்கு நம்ம பிள்ளைங்க தனியாயிடும். அதனால நாமளே நிறைய குழந்தைகள் பெற்று நல்லா வளர்த்து புதுசா ஒரு நல்ல ஊரை உருவாக்கிடலாம். ஒண்ணுக்குள்ள ஒண்ணு சந்தோஷமா இருந்துப்பாங்க. என்ன சொல்ற என்று கேட்க சிரிப்பை அடக்கிய அதிமதுரன், நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும் மேடம் என்றவன், எப்படி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம் என்று கேட்க, என்ன ஒர்க்கு என்றாள். உன் புது ஊர் கிரியேட் பண்ற ஒர்க்கு தான் என்றவன், ஒர்க்கு பண்ணணும் தெரியும்ல என்று கேட்டு அவளின் விரல்களின் ஒவ்வொன்றாக பிரித்து சொடக்கெடுக்க தேன்விழியின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அதில் அவன் மடியில் அமர்ந்திருந்தவள் நெளிய ஆரம்பித்து விட்டாள். பதில் சொல்லிட்டு நெளிடி என்றான் அதிமதுரன். நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறேன் விடு என்றாள். ஏசில தானடி இருக்க, இரு என்றவன், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ, நீ தானே ஆரம்பிச்ச என்று கூற மூச்சடைத்தது தேன்விழிக்கு. விரல்களுக்கு சொடக்கி எடுத்து முடித்திருந்தவன் கரம் இப்பொழுது அவளுடைய கரத்தை மெல்ல வருடி ஸ்பரிசிக்க ஆரம்பித்துவிட வேதாந்த் என்றாள் உள்ளே சென்ற குரலில். ரொம்ப அழகா இருக்கடி இன்னைக்கு என்றவன் அவளின் கன்னத்தில் அழுத்தமாக முத்தம் ஒன்றை வைக்க தேன்விழியின் இரண்டு கரங்களும் அதிமதுரனின் தொடைகளை அழுத்தி பிடித்திருந்தது. அவனின் இதழ் ஸ்பரிசமும் ஊசி போன்ற ரோமங்களின் ஸ்பரிசமும் ஒரு சேர அவளை சுகவதி செய்துவிட்டிருந்ததில் மையில் சுமந்த விழிகளுடன் நிமிர்ந்து அவன் முகத்தை அவள் பார்க்க தேன்விழியின் தேன்நிற விழிகளை மிக அருகில் பார்த்த அதிமதுரனின் இதயமும் இப்பொழுது படபடவென்று அடித்து கொள்ள ஆரம்பித்து விட்டது. இருவருக்குமே இளமையின் தேடல் ஆசைகளும் அதை தீர்த்து கொள்ளும் துணையும் இருக்க எவ்வளவு நாள் அணை போட முடியும்? தன் கண்களை ஒரு கணம் மூடி திறந்தவன், நம்ம வீட்டுக்கு போயிடலாமாடி என்று கேட்டே விட்டான். அதில் பெண்ணவளுக்கு அடிவயிற்றில் இடி முழக்கங்கள் ஆரம்பமாகிவிட்டது. வாயை திறக்கவில்லை அவள். அதில் அதிமதுரன், ஆல்ரெடி ரொம்ப லேட்டடி, எக்ஸாம் முடியட்டும்னு வெயிட் பண்ணலாம்னு பார்த்தா ரிசல்ட் வர வர மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு வெயிட் பண்ண வச்சுட்டேன். சரின்னு ரிசல்ட் வந்த பிறகு பீச்சு சைடு ரொமான்டிக்காக ஒரு ரைடு போயிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு பார்த்தா அம்மாவை பார்க்கணும்னு வந்ததும் பார்த்துட்டோம். What next என்று கேட்க எப்படியாக இருந்தாலும் அந்நிலையை தான் கடந்துதான் ஆக வேண்டும் என்பது தேன்விழிக்கு புரிய, நாளைக்கு உங்க வீட்டுக்கு போயிட்டு சென்னைக்கு போகலாம்டா என்றாள். ஓகே என்றவன், அது வரைக்கும் தள்ளியே ரெடி என்று அவளை தூக்கி கட்டிலில் அமர்த்திவிட பக்கென்று சிரித்து விட்டாள் தேன்விழி. அதில் நல்லா சரிடி, எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு இருக்கு என்றான் அதிமதுரன். 10 நிமிஷத்துல எப்படி நீ என்ன அம்மா ஆக்குறேன்னு நானும் பாக்குறேன் என்றவள் எழுந்து ஓடி சென்று உடையை கையில் எடுத்துக்கொண்டு, உனக்கு டீ வேணுமா இல்ல காஃபி வேணுமா வேதாந்த் குடிக்க என்று கேட்க அறைக்குள் சிறிது சத்தமாக பேசினால் கூட வெளியில் கேட்கும் என்பதால் அவளை விட்டவன், ஏற்கனவே சூடா தாண்டி இருக்கேன் என்று அவளை ஒன்றும் செய்ய இயலாததில் கூறி, ஸ்ட்ராங்காக 1 கப் காஃபி கொடு என்று கேட்டான். சரி, நான் போயிட்டு போட்டுட்டு எடுத்துட்டு வரேன் என்றவள், நைட்டுக்கு நீ தான் நமக்கு தோசை ஊற்றணும் என்று கூற, ஏண்டி ஆண்டிக்கு உடம்பு சரியில்லையா என்று அதிமதுரன் விசாரிக்க, இல்லடா அம்மா ஆண்டியை பார்க்க போயிருக்காங்க என்றவள் அவனின் புரியாத பார்வையில், உன் அம்மாவை தாண்டா சொல்கிறேன், அவங்களுக்கு தான் விருந்து சாப்பாடு கொடுக்க என் அம்மா போயிருக்காங்க, நாம மட்டும் இங்கே ஒன்றா இருந்தா அவங்கள தனியாக விட்ட போல இருக்கும்னு அம்மா சொன்னாங்கடா என்றவள், காலையில தான் வருவாங்க என்று கூற, அதில் என்னடி சொல்ற, அப்ப உன் அம்மா இங்க வீட்டில் இல்லையா, நீயும் நானும் தான் இருக்கோமா என்று அதிமதுரன் கேட்க, ஆமாடா என்று தேன்விழி சொன்ன மறுகணம், அடி பாவி, இதை முதலே சொல்லியிருக்கலாம்லடி என்றவன் எழுந்து சென்று கட்டிலுக்கு அடியில் எதையோ தீவிரமாக பார்க்க, என்ன தேடுற வேதாந்த், எதுவும் விழுந்துடுச்சா என்ற தேன்விழியும் அவனுடன் சேர்ந்து கட்டிலுக்கு கீழே குனிந்து பார்க்க, நோடி கட்டில் கால் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பாக்குறேன் என்றான் அதிமதுரன். அதில் தேன்விழி, ஏண்டா சவுண்ட் எதுவும் கேட்டுச்சா, கட்டில் எதுவும் மூவ் ஆகுதா என்றவள் கட்டிலை கொஞ்சம் மாட்டி பார்த்து, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி தான் இருக்குடா என்று கூற, அவள் கண்களை பார்த்த அதிமதுரன், Are you sure Thenvizhi, கட்டில் எதுவும் பிரேக் ஆகாதுல்ல என்று கேட்க, ஆகாதுடா, நைட் இதில் தானே தூங்கணும், திடீர்னு உனக்கு என்ன பயம் என்றவளின் பேச்சு அதிமதுரனின் கண்கள் பேசிய மொழியில் தடைப்பட்டு அதிர்ந்து, நீ எதுக்கு கேட்குற என்று கேட்க, நீ எதுக்குன்னு நினைக்கிறியோ அதுக்கு தான் என்றான். அதில் தேன்விழிக்கு இதயமே குதித்து வெளிவந்து விடும் அளவுக்கு படபடப்பு கூடிவிட்டது. இன்னிக்கேவா என்று அதிர்ந்தவள் பட்டென்று எழுந்து நின்றுவிட, அவளின் பின்புறத்தில் இருந்து அவளை அணைத்த அதிமதுரன் அவளின் காதோரம், என்னடி ஓகேவா என்று கேட்டு அவளின் காது மடலில் தன் இதழை பதிக்க, கூசி சிலிர்த்தவள் தன் இடையை சுற்றி படர்ந்திருந்த அவன் கருத்தின் மீது தன் கருத்தினை பதித்து, திடீர்னு கேட்டா எப்படிடா என்றாள். ஏண்டி உனக்கு ஆசையா இல்லையா என்று கேட்டவன் இதழ்கள் குட்டி குட்டி முத்தங்களை அவளின் காது மடல்களில் வைத்து கடந்து கழுத்தோரம் தன் பயணத்தை தொடங்க, ஆனவனின் தாப குரலும் தாப தீண்டலும் தாப மூச்சும் மெல்ல பெண்ணினுள் தீ மூட்டி அவளின் உணர்வுகளை முட்டவிழ்த்து அவளுக்குள் ஆசை விதையை பயிரிட, வேதாந்த் என்றவள் தன் தலையினை பின்புறம் இருந்தவனின் மார்பில் அப்படியே சாய்த்து கொண்டாள். அதில் மேலும் அவளை தன்னுடன் சேர்த்து அணைத்தவன் குனிந்து அவளின் நெற்றியில் தன் இதழ்களை பதித்து, எஸ் ஆர் நோ சொல்லுடி சீக்கிரம் என்று கேட்க, போ அதெல்லாம் எனக்கு தெரியாது, சொல்ல மாட்டேன் என்றாள் மெல்ல சினுங்கல் குரலில். அதில் என்னடி உனக்கு தெரியாது என்று கேட்ட அதிமதுரனின் ஒரு கரம் மெல்ல அவளின் இடையிலிருந்த சேலையை விலக்கி விரல் தோரிகைகள் கொண்டு அங்கிருந்து நடைபயின்று சென்று அவளின் ஆலிலை வயிற்றில் கோலம் போட மூச்சை உள்ளிழுத்து பிடித்த தேன்விழிக்கு உடல் கிடுகிடுவென நடுங்க ஆரம்பித்து விட்டது.
அச்சோ கூசுதுடா என்றவள் அவன் கரத்தை இறுக பிடித்து அப்படியே நகர விடாது தடுத்து பிடித்து வைக்க அதற்குள்ளே மூச்சு முட்டிவிட்டது அவளுக்கு. அவன் மார்பில் இருந்த தன் தலையை பிரித்தெடுத்து அவனை நிமிர்ந்து பார்த்தவள், நான் போயிட்டு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வரேனேடா என்று பள்ளி மாணவி போல் அனுமதி கேட்க, ஏண்டி இப்படி உளர்ற, பயமா இருக்கா என்று அதிமதுரன் கேட்டான். அதற்கு ம் என்றவள் முகத்தை பார்த்த அதிமதுரன், பிடிக்கலனா சொல்லுடி என்று தன் அணைப்பை இலகுவாக்கி கரங்களை விலக்கிக் கொள்ள பார்க்க, பிடிச்சிருக்கு என்றவள் அவனுடைய ஒரு கரத்தினை விலக விடாது பிடித்து கொள்ள அதிமதுரனின் முகம் முழுவதும் ஒரு மென் புன்னகை தவழ்ந்தது. என்கிட்ட என்னடி பயம் உனக்கு என்று கேட்டு அவளை அணைத்தவன் அவளின் பின்னங்கழுத்தில் புரளும் கூந்தல் மொத்தத்தையும் ஒரு புறமாக ஒதுக்கிவிட்டு, let's explore each other completely என்று அவளின் பின்னங்கழுத்தில் கண்ணில் பட்ட இடங்களில் எல்லாம் தன் சூடான இதழ்களை பதித்து பெண்ணின் உணர்குமிழிகள் மொத்தத்திலும் வேதியியல் மாற்றத்தை கொண்டு வந்தவன், நைஸ் ஃப்ராக்ரன்ஸ் என்று அவளின் முந்தானையை தூக்கி பிடித்து வாசம் பிடித்தவன் மறுகணம் அதை கீழே சரிய விட்டுவிட அவனின் அதிரடியில் டேய் என்று அவனின் அணைப்புக்குள்ளே பதறி திரும்பிய தேன்விழிக்கு அதிமதுரனின் மோகம் மீதோரிய தாப பார்வையில் கண்கள் இரண்டும் தெரித்து கீழே குதிக்கவே தயாராகிவிட்டன. தொண்டைக்குழி வேறு மேலும் கீழும் வேக வேகமாக ஏறி இறங்க அடி வயிற்றில் இருந்து மேலெழும்பிய அமிலங்கள் நெஞ்சு குழியில் தேங்கிவிட அச்சூழலை எப்படி கையாள்வது என்றே அவளுக்கு தெரியவில்லை. ஆனவனின் கண்கள் வேறு எல்லையை கடந்து பயணிக்கப் போக கூச்சம் தாங்காது என கொல்றடா என்று அவனையே இருக்க கட்டி அணைத்தவள் அவனில் தன்னை மறைத்து கொள்ள, பர்ஃபெக்ட் என்றவன் தேன்வழியின் நாடியை தன் ஒற்றை விரல் கொண்டு நிமிர்த்தி தன்னை பார்க்க செய்து, நீயும் என்ன கொன்னுட்டடி என்றவன் மறுகணம் அவளின் நடுங்கும் இதழ்களை தன் இதழ்களுக்குள் விழுங்கி அன்றைய அத்தியாயத்திற்கு தொடக்க புள்ளி வைக்க ஆணின் இதழ்களில் பெண்ணும் இறுகிய அணைப்பில் தன் தென்னென்ற மார்பையே நொறுங்க செய்யும் பெண்மையின் மென்மையில் ஆணும் கரைந்து செல்ல அழகான இம்சைகள் இருவரின் உள்ளத்திலும் தோன்றி கலவரம் புரிந்து இணைந்திருந்த நான்கு இதழ்களையும் மேலும் இணைத்து தேன்மதுர கூடல் கானம் இசைக்க வைத்தது. மோகமழை பொழிய தயாராக இருந்த கார்முகில் அவன் அவளை அப்படியே தன் கரத்தினில் அள்ளி சென்று படுக்கையில் கிடத்த அவனை அணைத்தபடியே அவள் மஞ்சத்தில் சரிந்தாள். அவளில் மஞ்சம் கொண்டவனின் இதழ்கள் குறு பூனை முடிகள் தவழும் அவளின் நெற்றி, இயற்கை நெருங்க நட்டு வைத்திருந்த அவளின் அடர் புருவங்கள், அவன் இதயத்தை அம்பாய் தொலைக்கும் காந்த விழிகள், அவளை மீறி சிவந்து பளபளக்கும் பட்டு கன்னங்கள், அவன் மீது வெப்பத்தை வீசும் நாசியில் வீற்றிருக்கும் மூக்குத்தி என்று வரிசையாக தன் தடத்தினை அவன் இதழ்கள் பதித்து அவள் மேனியில் மருதாணியை பூசிவிட்டு முடிக்க ஏற்கனவே அவனின் தீண்டலில் மினுமினுத்துக் கொண்டிருக்கும் அவளின் இதழ்களுடன் அவன் இதழ்கள் தானாக ஓடி சென்று மீண்டும் இணைந்து கொண்டது. அவள் அழகில் தன் மொத்த இளமையையும் அவன் மெல்ல தொலைக்க ஆரம்பிக்க, கேள்வனின் கைகளில் கேள்விகள் எதுவும் இன்றி கிடந்த பெண்ணவளின் விழிகளில் தன் தேகம் மொத்தமும் உணர்ந்து கொண்டிருக்கும் ஆணவனின் ஸ்பரிசத்தில் மையில் நிரம்பி தழும்ப, சிறிது நேரத்தில் அவளின் பழுப்பு நிறம் கலந்த தேன்நிற விழிகள் இரண்டும் மென் தங்க நிறத்துக்கு மாறி ஒளி வீசத் தொடங்கிவிட்டன. அதில் அதிமதுரனின் விழிகள் இரண்டும் ஆச்சரியத்தில் விரிந்து கொண்டன. கண்முன் நடந்த ஜாலத்தில் இமைக்க மறந்தான். அவளின் இதழ்களில் இருந்து பிரிந்தவன், God Thenvizhi, what stunningly magnetic hot eyes you have, அழகிடி நீ என்றவனின் இதழ்கள் மீண்டும் அவளின் அவனை மயக்கும் காந்த விழிகளிடம் சிறிது நேரம் சிறைப்பட்டு சிறு சிறு பரிசுகளை வழங்கியபடியே அவளின் கன்னம் தாண்டி அவள் கழுத்து வளைவில் இளைப்பாரி அவள் செவியோரம் பயணித்து you smell heavenly என்று முணுமுணுத்தது. அவள் இதழ்களில் மீண்டும் காதல் கவிதைகளை எழுதத் தொடங்கிவிட ஆனவனின் ஆராதனையில் சொக்கி போன பெண்ணவள் அவனை தன் மொத்த எலும்புகளும் நொறுங்கும் வண்ணம் இறுக அணைத்து தன்னில் தோன்றும் உணர்வுகளை தாங்க முடியாது மெல்ல மிழற்றத் தொடங்கிவிட்டாள். பிறந்த மழலையின் மிழற்றல்கள் மட்டுமா அழகு? இங்கு காதல் மழலை அவளின் மிழற்றல்கள் அவளவனுக்கு பேரழகாயிற்றே. அது தந்த போதையில் ஆனவனின் கரம் அவளின் இடையில் காதல் கவிதைகளை விறுவிறுவென்று கெடுக்க எல்லை கோடுகள் ஒவ்வொன்றாக அழிய ஆரம்பித்தது. பெண் பூவின் வளைவு நெளிவுகளில் வளைந்து நெளிந்து சென்ற அவன் கரம் அடுத்து பெண்ணின் மேடு பள்ளங்களில் விழுந்து எழுந்து மோட்சம் கொள்ள பார்க்க, பெண்ணாய் பிறந்து ஆணின் அந்தரங்க தேடலை முதல் முறை உணர்ந்த பெண்ணோ தன்னுள் பல நிலநடுக்கங்களை கண்டு துடிதுடித்து அவனுடைய தீண்டலை தாங்க முடியாது மறுகணமே தன் பலம் மொத்தம் கொடுத்து அவனை தன்னில் இருந்து தள்ளிவிட்டு விட்டாள். அவ்வளவு எளிதில் பெண்ணவள் தன் வெக்கங்களை துறந்து ஒரு ஆண்மகனை தன்னை வாசிக்க விட்டு விடுவாளா? முதல் பெண் ஸ்பரிசம் அவனையோ சித்தமிழக்க செய்திருக்க சென்ற வேகத்தில் ஏண்டி என்று காந்த விசையில் எழுப்படும் இரும்பாய் அவளிடமே அவன் திரும்பி வர, அவனின் இடது பக்க மார்பின் மீது தன் ஒற்றை பாதத்தை அழுந்த பதித்து தன்னை நெருங்க விடாது அவனை தடுத்து நிறுத்தியவள், விது பிளீஸ் என்றாள் தன் நடுங்கும் குரலில் கெஞ்சலாக. அதில் தன் மீதிருந்த அவளின் பாதத்தை பற்றியவன் மேலும் தன் மார்பில் அதை பிடித்து அழுத்தி, பாருடி என் ஹார்ட் எப்படி துடிக்குதுன்னு, எல்லாம் முன்னால தாண்டி என்று உரைக்க தன் உதடுகளை அழுந்த கடித்தவள் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அதிமதுரன் அவளின் பாதத்தினை விலக்கி அவளை சிறையெடுக்க பார்க்க இப்பொழுது பெண்ணின் மற்றொரு பாதமும் ஓடி வந்து அவனின் மார்பில் அழுந்த பதிந்து அவனுக்கு பலமாக தடுப்பு சுவரை எழுப்பியது. அதில் தேன்வழி கண்ண திறடி என்றான் அதிமதுரன் பொறுமையின்றி. அவன் குரல் அவனின் நிலையை உணர்த்த பட்டென்று தன் கண்களை திறந்து அவனை பார்த்தாள்.
பிடிக்கலையாடி என்று கேட்டான். அவளின் கால்களை நகர்த்தி வேண்டியதை எடுத்துக்கொள்ளும் உரிமையும் பலமும் அவனிடம் இல்லாமல் இல்லை. இருந்தும் அவளின் மனதை அறிய கேட்டான். அவளுக்கோ வேண்டும் வேண்டாம் நிலை. எதை சொல்வாள்? உணர்வுகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக. அவனை அவஸ்தையுடன் பார்த்தவள், பிடிச்சிருக்கு, ஆனா ரொம்ப வெக்கமா இருக்கேடா, நான் என்ன பண்றது என்று நாணம் கலந்த குரலில் தன் நிலையை முணுமுணுத்தவள் தன் முகத்தை இருக்கரம் கொண்டு மூடிக்கொள்ள ஆணின் ஆசை மேலும் மேலும் வளர்ந்து விண்ணை தாண்டி பயணித்தது. அதில் ஒரு கணம் மேல்கூரையை நிமிர்ந்து பார்த்து தன்னை சற்று நிதானப்படுத்திய அதிமதுரனின் முகம் முழுவதும் மெல்லிய புன்னகை. குனிந்து தன் மார்பில் பதிந்திருந்த அவளின் குளிர்ந்த பாதங்களை தன் இருக்கரம் கொண்டு பற்றியவன் ஒரு கரத்தால் அவளின் ஒரு காலில் இருந்த புத்தம் புதிய கொலுசை மெல்ல வருடி விட்டபடியே மறு கரத்தால் அவளின் விரலில் இருந்த மெட்டியை திருகி நேராக்கினான். அதிலேயே தேன்விழியின் உடல் முழுவதும் சிலு சிலிர்க்க ஆரம்பித்து விட்டது. மறுகணம் தன் இதயத்தின் மீதிருந்த அவளின் அல்லி மலர் பாதத்தை பிரித்தெடுத்தவன் அதில் வரிசையாக குண்டுமல்லி மொட்டை போல் அடுக்கி வைத்திருந்த அவளின் பிஞ்சு விரல்களை தன் இதழ் கொண்டு தீண்ட அவள் மேனி முழுவதும் பூ பூத்து தடதடுத்து போனது. பாதத்தை இழுக்க பார்த்தால் விடவில்லை அவன். ஆணின் இதழ்கள் கடத்தும் வெப்பத்தையே தாங்க முடியாது கிடந்தவளின் மென் பஞ்சு பாத விரல்களை ஆணின் இதழ்கள் தீண்டி முடித்து பற்கள் தீண்ட ஆரம்பித்துவிட மறுகணம் அவனின் மற்றொரு பக்க மார்பின் மீதிருந்த அவளின் பாதம் தன் சக்தியினை இழந்து கீழே படுக்கையில் விழுந்திருந்தது. பெண்ணின் வெட்கத்தை கலைத்தே தீருவேன் என்று அவன் கங்கணம் கட்டி கொண்டு தன் இதழ்களின் பயணத்தை நகர்த்தி கொண்டே இருக்க ஊற்றெடுக்கும் உணர்வுகளை தாங்க முடியாமல் வேதாந்த் என்று தன் இரு கரங்களாலும் படுக்கையில் ஓங்கி அடித்த தேன்விழி அவனிடமிருந்து தன் பாதத்தை விடுவிக்க முயன்று அது முடியாது அவன் தரும் சுகவதையில் வதைப்பட்டு துவண்டு போனவளின் உடல் முழுவதும் எங்கோ இன்பங்களை சுமந்து கொண்டு பறக்கும் உணர்வு. அதில் தன் மொத்த எதிர்ப்பினையும் கைவிட்டவள் தோற்றுப்போனாள். அதிமதுரனின் மூச்சு காற்றிற்கே அவளின் மூங்கிலை ஒத்த கால்களில் இருந்து மென் ரோமங்கள் அனைத்தும் கூச்சம் கண்டு தன் ஒற்றை காலில் எழுந்து நின்று இருக்க தன் மனைவி இவ்வளவு மென்மையானவளா அதிசயித்து போனான். அதில் பொன்மேனியாளின் தேகம் முழுக்க தன் இதழ்கள் கொண்டு பட்டை தீட்டி ஒளிரவிட்டவன் முத்து சத்தம் கேட்டுச்சாடி என்று அவளின் காதோரம் வந்து கேட்க இவ்வளவு நேரமும் அச்சத்தத்தை மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்த அறைகளின் சுவர்களே அவனின் கேள்வியில் நாணி போனது. அவனுக்கு பதிலாக பெண்ணவளின் கால் சலங்கைகள் மெல்ல சினுங்கி சத்தங்கள் அமைத்து அறை முழுக்க இசை மீட்டத் தொடங்கிவிட சில கணங்களில் ஆனவனின் விரல்களின் தீண்டலில் கண்ணியின் கூச்சங்கள் நாணம் கொண்டு உதிர்ந்துவிட அதற்கு துணையாக ஆனவனின் துயில்களும் அவசர விடுமுறை எடுத்துக்கொண்டு பறந்துவிட தன் மீது மஞ்சம் கொண்ட மன்னவனின் நிலையில் கூச்சம் தாங்காது மங்கையவளோ படபடுத்து விலகத் துடிக்க ஒற்றையடி வழி பாதை அதில் எங்கிருந்து அவள் தனியாக திரும்புவது? உற்றவனுடன் சேர்ந்து கரை சேருவது ஒன்றுதானே தீர்வு. ஆக்டோபஸாக அவளை சிறையெடுத்து வைத்திருந்தவனின் கரங்களுக்குள் நெளிந்தவள் விடுடா ப்ளீஸ், ரொம்ப கூச்சமா இருக்கு என்று சினுங்க, ஒரு 5 மினிட்ஸ் நெளியாம அமைதியாரடி, பழகிடும் என்று அவளுக்கு தீர்வு சொன்னவனோ அவளின் திகைத்த விழிகளில் தன் இதழ்களை பதித்து அடுத்தடுத்து தன் இதழ்கள் கொண்டு அவளின் வெற்று தேகம் முழுக்க ஆடை நெய்ய ஆரம்பித்துவிட அவனின் அதிரடி பயணங்களில் மேலும் மேலும் பதறிப்போன பூவை அவளுக்கு தன் இரு கண்களையும் மெருக மூடிக்கொள்வது தவிர வேறு வழி தெரியவில்லை. இத்தனை வருடங்கள் அவள் பொத்தி வைத்து பாதுகாத்த பருவ சொத்துக்கள் அனைத்தையும் அதற்கு உரிமைப்பட்டவன் வந்து கையகப்படுத்தி மெல்ல அவளில் தன் முதல் பயணத்தை மென்மையாய் தொடங்கிவிட பெண்ணின் நிலைதான் உன்மத்தம் கொண்டது. தன் பெயருக்கு ஏற்றாற்போல் மலருக்கு சிறு பாதிப்பும் இன்றி தனக்கு வேண்டிய தேனை அதிமதுரன் அவன் எடுத்துவிட ஆணின் மென் அணுகுமுறையில் பெண்ணவள் ரட்சிக்கப்பட்டாள். பெண்மையின் மென்மைகளோ ஆணவனின் இளமை பித்தம் கொள்ள செய்து அவனின் எடையை குறைத்து புதுவானில் முகிலாக மிதக்க செய்ய பதறி நாணி அதிர்ந்து கிளர்ந்து என்று பல பரிமாணங்களை தன்னில் கொண்டு மஞ்சத்தில் பூங்கொடியாய் துவண்டு தன்னுடன் பின்னி கிடந்தவளின் கண்களின் மீது தன் இதழ்களை அவன் மாறி மாறி ஒற்றி எடுக்க, கண்ணு திறடி என்று கூறி அவனின் நெருக்கத்தில் மட்டுமே வெளிப்பட்ட அவளின் தங்க முலாம் பூசப்பட்ட விழிகளை பார்த்தபடியே காதல் கடலில் பெண்ணின் கைகளை பற்றி அவன் துடுப்பு போட மொழியற்ற கவிதைகள் அங்கு அரங்கேற ஆரம்பித்தன. இருவரின் உயிர்மையும் இரண்டர கலந்து புது உலகம் அமைக்க அவளும் அவனும் மட்டுமே அவர்களின் அவ்வுலகில். மொத்தமாக அவளை கலைத்து களைத்து முடித்தவன் இருவருக்குமான முதல் அந்தரங்க அதிகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அவள் அருகே சரிந்து படுக்க இருவருக்குமே மூச்சு வாங்கியது. தன்னவன் காட்டிய புது அந்தரங்க உலகை கண்டவள் காற்றில் மிதப்பது போல் மிதந்து கொண்டிருந்த தன் தேகத்தை என்ன செய்வது என்று தெரியாது தவித்து போனாள். பாரம் நீங்கிய பிறகும் பாரம் தாங்கிய பெண்ணின் தேகம் ஒரு புறம் நடுங்கிக் கொண்டே இருக்க, மறுபுறம் அவனின் தீண்டல்களில் சிலிர்க்க ஆரம்பித்திருந்த தேகம் இன்னும் தன் சிலிர்ப்பை நிறுத்தாது சிலிர்த்து கொண்டே இருந்தது. தன் உதடுகளை குவித்து உணர்வுகளை கட்டுக்குள் கொண்டு வர முயன்றவள் மெல்ல திரும்பி அதிமதுரன் முகம் காண முகம் கொள்ளா புன்னகையுடன் இருந்தவளைத்தான் அவனும் புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தான். குளிரூட்டப்பட்ட அறையிலும் வியர்த்து போயிருந்த பெண்ணவளின் நெற்றியில் இருந்து இன்னும் வியர்வை துளிகள் வழிந்த வண்ணம் இருக்க தன் இதழ்கள் கொண்டு அதை துடைத்தெடுத்தவன், செம ஃபீல் இல்லடே என்று தன் கண்கள் மின்ன அவள் முகம் பார்த்து கேட்க சோர்ந்து கிடந்தவளின் முகம் நொடியில் மீண்டும் மலர்ந்து செம்மை பூசிக்கொண்டு விகசித்து அவனுக்கு வேண்டிய பதிலை தர சொக்குப்பொடி இல்லாமலே சொக்கி போனான். நீ எம் பட்டு குட்டிடி என்று மீண்டும் அவளின் நெற்றியில் தன் இதழ்களை பதித்து பிரித்தெடுத்தவன் சற்று நேரம் முன்பு தான் செதுக்கிய தேகத்தில் பார்வை செலுத்தப் போக பட்டென்று அவன் கண்களை தன் கரம் கொண்டு அழுந்த மூடிய தேன்விழி இருவருக்கும் சேர்த்து போர்வையை பொருத்திவிட்டு தன் கரங்களை விலக்க அதிமதுரன் சத்தமாக சிரித்திருந்தான். அவளில் அவள் அறியாதவை எல்லாம் கூட அவன் அறிவானே. அதை புரிந்து கொண்டவள் வேதாந்த் என்று கத்த அதுவோ சினுங்கலாக அதிமதுரனின் காதை வந்து அடைய, என்னடி என்று அதிமதுரன் அவளை தன் கை வளைவுக்குள் கொண்டு வர, போடா என்றாள். எங்கடி என்று அவன் கேட்க அர்த்தங்கள் அற்ற பிதற்றல்கள் அங்கு தொடர்ந்தன. ஜிம்பாடி எனக்கே மூச்சு வாங்க வச்சுட்டடினே என்று புகார் வாசித்தவன், நீ தொடர்ந்து கேட்டு போட்டுட்டே இருந்ததுல என்ன நடந்துச்சுனே எனக்கு மறந்து போச்சு என்றவனின் கரம் அவளின் மெல்லிடையில் மீண்டும் ஒரு பயணத்தை தொடங்க அடி போட, திரும்பவுமா என்று அவனை பார்த்தவள், டேய் ஒழுங்காரு, வீணா கத்திரிக்கோலுக்கு வேலை கொடுக்க வச்சிடாத என்றவள், 4-5 மண்ணு லாரி என் மேல ஏறி போன மாதிரி இருக்கு எனக்கு என்றாள். அதில் என்னடி இப்படி பேசுற என்று அதிமதுரன் அவளை செல்லமாக முறைத்து பார்க்க, கால் வலிக்குதுடா என்று முகத்தை சுருக்கி சினுங்கியவள் அவன் மீது தன் காலை தூக்கி போட்டாள். அதில் ஒழுங்கா சாப்பிட்டாதானே என்றவன் அவளின் காலை மெல்ல பிடித்துவிட உடனே அவளின் மற்றொரு காலும் அவனின் மீது சலுகையாக வந்து விழுந்தது. அதில் அவளை தன்னுடன் சேர்த்து அணைத்தவன் மற்றொரு காலையும் பிடித்துவிட அவனின் மார்பில் முகம் புதைத்திருந்தவளின் கண்கள் அவளையும் மீறி அதீத நிறைவிலும் சோர்விலும் அயர்ந்து விட்டன. விட்டத்தை பார்த்து கொண்டிருந்த அதிமதுரனின் நிர்மலமான மனதிலோ பல நினைவுகள் அவன் அழைக்காமலே முட்டி மோதிக்கொண்டு அக்கணம் மேலெழும்பின. இவ்விரதத்தை கலைக்க முடியாது அவன் பட்ட பாடுகள் எத்தனை எத்தனை! அக்கொடிய இரவுகளின் நினைவும் காணல் மீது அவன் கொண்ட காதலும் அவனின் இதயத்தை போட்டு அழுத்த, தன் அணைப்பில் இருந்த தேன்விழியை தனக்கு ஆதரவாக மேலும் அணைத்து பிடித்தவன் அவளின் சிகையில் தன் நாடியை பதித்து வைத்துக் கொள்ள, திடீரென்று அதிகரித்த அதிமதுரனின் இதய துடிப்பின் அதிர்வை தன் முகத்தில் உணர்ந்த தேன்விழியின் தூக்கம் உடனே கலைந்துவிட்டது. நிமிர்ந்த அவன் முகத்தை அவள் பார்க்க அதிமதுரன் எதுவும் பேசவில்லை. பேசும் நிலையிலும் அவன் இல்லை. அவனின் மன போராட்டம் என்ன என்பதை உணர்ந்தவளின் பன்னீரில் தோய்த்து எடுத்த செப்பு இதழ்கள் நொடியும் தாமதிக்காமல் ஆனவனின் நெற்றியில் தொடங்கி முகம் முழுவதும் இடைவெளியின்றி ஒரு இடம் விடாது சிறு சிறு முத்தங்களை பதித்து கொண்டே நகர ஆரம்பித்தது. அதில் அவனின் விழியோரம் கசிந்திருந்த ஒவ்வொரு துளிகளையும் அவளின் இதழ்கள் கேள்விகள் எதுவும் இன்றி துடைத்தெறிந்து விட்டு பயணிக்க அதிமதுரனின் கண்கள் இரண்டும் அப்படியே மூடிக்கொண்டன. அவளின் முத்தத்தில் காமத்தின் அளவை விட அவன் மீதான காதலும் தன் பொருளை ஆசையாக கொஞ்சி அதன் வலியை குறைக்கும் பாவனையும் தான் அதிக அளவில் கொட்டி கிடந்தது. அவளின் இதழ்கள் அவனில் ஒவ்வொரு இடத்தையும் தீண்டிவிட்டு செல்லும் பொழுது அவனில் விட்டு செல்லும் ஈரத்தின் குளுமை அதிமதுரனுக்கு இதமான தென்றல் ஒன்று அவனின் நேசம் முழுக்க மயிலிறகாய் தழுவி செல்லும் ஓர் உணர்வை தர கண்களை இப்படியே மூடிக்கொண்டு உலகம் மறந்து சுகமாக அமர்ந்துவிட ஆசை கொண்டான். அவன் பெற்ற சாபத்தின் தாக்கம் ஆயுளுக்கும் அவனை தொடர, அவன் பெற்ற வரமோ ஆயுளுக்கும் அவனுக்கு அதை மறக்க வைக்கும் விதத்தில் ஒத்தடமிட தயாராக இருக்க வேறென்ன வேண்டும் அவனுக்கு? அவனின் காதோரம் முத்தம் வைத்த தேன்விழி, என்ன பிடிச்சிருக்கா வேது பையா என்று கேட்க தன் கண்களை திறந்து அவளை பார்த்தவன், உன்னை மட்டும்தாண்டி எனக்கு பிடிச்சிருக்கு என்று அவளின் நெற்றியில் இதழ் பதித்து, உனக்குடி என்று அவளிடம் கேட்க, ரொம்ப பிடிச்சிருக்குடா உன்ன என்றவள் தன் நாணத்தை பல்லை கடித்து பொறுத்து அவன் முகத்தை பற்றி தன் மார்போடு சேர்த்து அணைத்து அவன் கரத்தை பிடித்து தன் இடையில் வைத்து அவனை கட்டிக்கொண்டு அன்றைக்கான அவர்களின் இரண்டாம் அதிகாரத்தை அவள் எழுத ஆரம்பிக்க, அதன் பிறகென்ன, அதிமதுரன் அவளின் கரங்களுக்குள் கற்கண்டாக கரைந்து அவளுடன் கலந்து தொலைந்தே போனான். பெண்ணவள் தன்னையே தந்து அவனின் தகித்த தேகத்தை வெண்பனியாக குளிர செய்துவிட, அவன் எழுதிய முதல் அதிகாரத்தை விட அவள் எழுதிய தடுமாற்றங்கள் நிறைந்த இரண்டாவது அதிகாரம் அதிக நிறைவை அவனுக்கு தந்திருந்தது. அதில் அவளின் மென் தேகத்தை தன் கரங்களுக்குள் மென்மையாக சேர்த்து அணைத்து கொண்டு அவளுடனே சேர்ந்து தன் விழிகளை மூடி நிறைவாய் நித்திரை கொள்ள ஆரம்பித்தான். அவனின் மார்பில் தன் பெயரை பச்சை குத்திவிட்டவளுக்கும் நெஞ்சம் நிறைந்து போய்விட்டிருந்தது. வாழ்வில் இடையில் வந்து ஒட்டி கொண்ட கோபத்தையும் வீம்பையும் அகத்தையும் அகங்காரத்தையும் அதிகாரத்தையும் வெறுப்பையும் கொண்டு தங்கள் இருவரையும் சுற்றி முள்ளாரன் அமைத்தவர்கள் ஒரு கட்டத்தில் தங்களின் முகமூடிகளை மாட்டிக்கொண்டே சுற்ற முடியாது கழற்றிவிட, இயற்கையின் கொடையான அன்பும் அர்ப்பணிப்பும் அவர்கள் இருவரையும் வந்து சூழ்ந்து கொண்டது. அவளின் நற்குணங்கள் அவனின் அன்பை வெல்ல, அவனின் அன்பு அவளின் காதலை வெல்ல, அவளின் காதல் அவனின் காதலை வெல்ல, இருவரின் காதலும் இருவரையும் வென்று மகிழ்ச்சி என்னும் கிரீடத்தை இருவருக்கும் சேர்த்து முடிசூட்டி விட்டிருந்தது. கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்து விடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டு இருக்கின்றார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். நன்றி.